அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபத்தியில் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் ஒரு பக்கம் தொண்டர்கள் சாறை சாறையாக வெளியே சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதியழகன் இணைப்பில் இருக்கிறார். மதியழகன், இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் பெருமளவில் எதிர்பார்ப்பு நிலவுச்சு. தற்போதுதான் சற்று முன்னர் தான் இந்த மாநாடானது தொடங்கப்பட்டது. இந்த சூழலில் இப்பவே தொண்டர்கள்லாம் வெளியே கலைஞ்சு போகக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். முழு விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு பாரதத்தில் மூன்று முப்பது மணி அளவில் தொடங்கியது. இசை நிகழ்ச்சியுடன் மாநாடு தொடங்கியது. மூன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு சரியாக விஜய் மாநாடு மேடைக்கு வந்தடைந்தார். வந்தவுடன் அவர் நிர்வாகிகளை எல்லாம் சந்தித்த பின்னர் தொடர்ந்து ரேம்ப் வாக் சென்றார். ரேம்ப் வாக் சென்ற பொழுது ஏராளமான தொண்டர்கள் அந்த ரேம்ப் வாக் மேடையிலேயே ஏறக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விஜய் கட்சி கொடியை ஏற்றி வைத்து நிர்வாக உறுதிமொழி எடுத்த பின்னர் நிர்வாகிகள் ஒவ்வொரு ஒவ்வொருவராக பேச தொடங்கியதும் பெரும் பகுதி கலைந்து செல்ல தொடங்கி இருக்கிறது. விஜயினுடைய பேச்சை கேட்பதற்கு முன்பாகவே வந்த தொண்டர்கள் தற்பொழுது கலைந்து செல்லும் சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளவு வேகமாக காலையில் வந்தார்களோ அதே வேகத்தில் தொண்டர்கள் வெளியேறுவதை தற்போது நம்மால் பார்க்க முடிகிறது. மாநாட்டு மாநாட்டு திடலில் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை விட மாநாட்டு இந்த மாநாடு நடைபெறும் திடலுக்கு வெளியே வெளியேறக்கூடிய தொண்டர்களினுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கிறது. விஜயினுடைய முதல் மாநாடு நடைபெற்ற விக்கிரவாண்டியில் கூட ஐந்து லட்சம் பேர் வரை கூடியதாக கூறப்பட்டது. ஆனால் இந்த இரண்டாவது மாநில மாநாடை பொறுத்த வரைக்கும் கூடியதே இரண்டு லட்சம் பேர் தான் கூடியதாக ஒரு தகவலானது வெளியாகி இருந்தது. வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட தற்பொழுது சாரசரியாக வெளியேறக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ந்து இந்த மாநாடு நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. விரைவில் விஜய் பேச இருக்கிறார்.
சிங்கம், ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும். நான் ஏற்கனவே சொன்னதை தான் இங்க நான் திரும்பவும் சொல்றேன். நம்மளுடைய இந்த தமிழக வெற்றி கழகம் ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சியெல்லாம் கிடையாதுங்க. கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலு நாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள், நம்மளுடைய ஐந்து கொள்கை தலைவர்களோட வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி. நம்ம ஸ்டாண்ட்ல நாம எப்பவுமே ஸ்ட்ராங்கா தாங்க இருக்கிறோம். அதுல எந்த மாற்றத்துக்கோ எந்த சமரசத்துக்கோ துளி கூட இடமில்லை. நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான். நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான். எப்படி நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி, நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி. ஏதோ இந்த அண்டர் கிரவுண்ட் ஆதாயத்துக்காக டீல் போட்டுக்கிட்டு டீல் பேசிக்கிட்டு இந்த அலையன்ஸ் வச்சுக்கிட்டு இந்த ஊரை ஏமாத்துற கட்சியெல்லாம் நம்ம டிவிக்கே கிடையாதுங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த பயமும் கிடையாது. மாபெரும் பெண்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க, மாபெரும் இளைஞர்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சக்தி நம்மளோட நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியால இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் வாழ்ற நம்ம தமிழ் நெஞ்சங்கள் மட்டும் இல்ல, உலகம் பூரா நூற்றுக்கும் மேலான நாடுகள்ல வாழ்ற நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாருமே என்ன விஜி விஜய், தளபதி விஜய், இல்லைன்னா விஜய் தளபதி, இப்படி சொந்தம் கொண்டாடுற கோடிக்கணக்கானவங்களோட அந்த அன்பும் ஆசையும் நம்மளோட இருக்கும்போது, இவங்க எல்லாருமே நம்மளோட நிற்கும் போது எதுக்குங்க இந்த பாசிச பாஜகவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோன்னு உறவு வச்சுக்க நாம என்ன உலகமாக ஊழல் கட்சி என்ன? நம்மளை பத்தி சின்னதா ஒரு உண்மை ஒண்ணு சொல்லலாமா? என்னடா இவரே இவர் வாயால இப்படி சொல்றாருன்ட்டு யாரும் தவறா நினைச்சுக்க வேணாம். ஏன்னா இது ஒரு விதத்துல ஒரு ஃபேக்டும் கூட, அதனாலதான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நம்ம யார் தெரியும்ல? நாம நாம எல்லாருமே சொல்றேன், நாம எல்லாருமே நாம யார் தெரியும்ல? இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகுஜன மக்கள் படை.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று மதுரை பாரபத்தியில் தொடங்கி நடைபெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தவெக மாநாட்டு பந்தலிலிருந்து பெருங்கூட்டம் கொத்து கொத்தாக வெளியேறி கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளையும் ஒருபுறம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விஜயின் ராம்ப் வாக் முடிவடைந்ததும் நடையை கட்டத் தொடங்கிய தொண்டர்கள், அது தொடர்பான காட்சிகளை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர்
இந்த பிளவுவாத சக்திகளை எதிர்க்கணும்னா சமரசம் இல்லாத கொள்கை வேண்டும். அதற்கு தமிழக வெற்றி கழகம் மட்டுமே மட்டுமே ஒரே நம்பிக்கை என்று கூறிக்கொள்கிறேன். இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம தளபதி அவர்கள் பண்ணது மிகப்பெரிய தியாகம். அவர் நினைச்சிருந்தா இன்னும் பதினஞ்சு இருபது வருஷம் ஈஸியா ரொம்ப பணம் நடிச்சுட்டு பணம் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு வராருன்னா ஒரே காரணம் தான், அவருக்கு எல்லாம் கொடுத்த அந்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக தான். நாமெல்லாம் அவர் பின்னாடி நிக்க வேண்டாமா? நாமளும் ஒரு தியாகம் பண்ணணும். பெரிய தியாகம் இல்ல, சின்ன தியாகம் தான். நாம பண்ண வேண்டிய தியாகம் ஆயிரம் ரூபாய். தேர்தலுக்கு தேர்தல் சமயத்துல ஓட்டு ஓட்டுக்காக காசு கூட வராங்கல்ல, அந்த ஆயிரம் ரூபாய் அஞ்சு வருஷம் ஆட்சிக்கு ஆயிரம் ரூபாய்னா நீங்க கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு ஐம்பது பைசா தான் வரும். தயவு செய்து நம் மக்களுக்காக, உங்களுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, நம் நாட்டின் எதிர்காலத்திற்காக அந்த ஐம்பது பைசாவை தியாகம் செய்யுங்கள். நிச்சயமாக தளபதி ஒரு சிறந்த மக்களாட்சியை தருவார் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தயவு செய்து தலைவர் சார்பாக கேட்டுக்கிறோம், அது கேமராமேன் நிற்கிற இடம், கீழே இறங்குங்க. அங்க அந்த ஸ்பீக்கர்ஸ்ல ஹை டென்ஷன் ஒயர்ஸ் போகுது, தயவு செய்து கீழே இறங்குங்க. இந்த பக்கமும் உங்களுடைய முழு ஒத்துழைப்பு நமக்கு தேவைப்படுகிறது. காவல்துறைக்கு தயவு செய்து ஒத்துழைப்பு தரும்படி தலைவரின் சார்பில் கேட்டுக்கொண்டு, அடுத்து இந்த மேடையில் சிறப்புரை தருவதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். தம்பி தலைமை ஏற்கவா, தம்பி தலைமை ஏற்கவா அப்படின்னு அண்ணா கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எப்படி அண்ணா வந்து தம்பிகளை பார்த்து தம்பி தலைமை ஏற்கவா என்று அண்ணா தன்னுடைய தம்பிகளுக்கும் இளைஞர்களுக்கும் கூறினாரோ, அதே போல இந்த மதுரை மண்ணில், இந்த பாண்டிய நாட்டில் தமிழகத்தின் குரலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் விஜயாக முதலமைச்சராக உறுதி எடுக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் அவர்களே, பொதுச் செயலாளர் அவர்களே, என்னுடைய வணக்கத்தை கூறி, அதாவது நேத்திலிருந்து ஒரு அரசியல் ஒரு அரசு ஒரு அரசியல் கருத்துரை தமிழகத்துல எல்லா மீடியாலையும் உருவானது, மக்கள் மனதில் உருவானது. கொள்கை தலைவரா ஐந்து தலைவர்களை உறுதிப்படுத்தி கட்சியை வழிநடத்தக்கூடிய இந்த நேரத்தில் எதற்கு மாநாடுடைய முகப்புரையில அறிஞர் அண்ணாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் ஏன் மாநாடுடைய முகப்புரையில தலைவர் விஜய் அவர்கள் கொண்டு வந்தாருங்கிற ஒரு பெரிய விவாதம் உருவானது. அந்த விவாதத்தின் பதிலை நாங்கள் கூறுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா உருவாக்கிய சமூக நீதிக்கான அரசு, எல்லோருக்கும் சமமான அரசு, திராவிடம் என்றால் எல்லோருக்கும் சமமான, எல்லா சாதியும் எல்லா மதமும் தமிழ்நாட்டில் சமத்துவத்தை நோக்கிய ஒரு அரசியலையும், இளைஞர்களுக்கான அரசியலையும், ஊழலற்ற ஒரு அரசியலையும், சிறுபான்மைகளுக்கான ஒரு அரசியலையும், எல்லா மதங்களுக்கும் எல்லா சாதிகளுக்கும் ஒரு அரசியலை உருவாக்கினார். அதுதான் திராவிடம். அந்த திராவிடத்தை வழிவந்து கலைஞர் கருணாநிதி அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் தேர்தலை எதிர்கொண்டார்கள். எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர் கருணாநிதியுடன் தேர்தல் அரசியலை தன்னுடைய முழு தியாகத்தையும் உருவாக்கி மிகப்பெரிய வெற்றியை அடைந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற பிறகு அண்ணா உருவாக்கிய கொள்கையிலிருந்து, சமூக நீதியிலிருந்து, ஊழலற்ற ஆட்சியிலிருந்து தன்னுடைய குடும்பத்திற்கான கட்சியாக கலைஞர் அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் மாற்றிய பொழுது அன்றைக்கு குரல் கொடுத்தார். ஆயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை உருவாக்கினார். அந்த கட்சியை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மிகப்பெரிய அரசியல் வெற்றியை பெற்றார். ஆக அண்ணா அவர்களுடைய குறிக்கோளை கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய ஊழலுக்காகவும் திமுக கட்சியை மாற்றிய பொழுது புரட்சி புரட்சி தலைவர் உருவானார். இன்றைய காலகட்டம் என்ன? இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டு ஆண்டு கொண்டிருக்கின்ற திரு மு க ஸ்டாலின், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தந்தையிடமிருந்து ஒரு பாடத்தை வந்து கத்துக்கிட்டாரு. என்ன பாடம்? திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய தன்னை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு பத்து குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஊழல் சாம்ராஜ்யம் உருவாக்கினார். ஆனா இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த பத்து குடும்பத்தை ஒழிச்சு தன்னுடைய ரெண்டு குடும்பம், தன்னுடைய மருமகன், தன்னுடைய மகன் என்கின்ற ஒரு குடும்பமாக ஊழலை உருவாக்கி இன்னைக்கு ஒரு அரசியலை உருவாக்கி சமூக நீதியை மறந்து, அதாவது தமிழகத்தில் முதல் முதல்ல முதல் முதல்ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க சோசியல் ஜஸ்டிஸ்க்காக. ஆனா இன்னைக்கு சாதிவாதி கணக்கெடுப்பு நடத்த மாட்டாரு. ஏன்னா அதுதான் பிஜேபியோடைய ஒரு உறவு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஊழல் மட்டுமே இருக்கக்கூடிய திரு முதல்வர் அவர்கள் சமூக நீதியை மறந்தாரு, சாதி அரசியலை உருவாக்குனாரு, ஊழலை உருவாக்குனாரு. இன்னைக்கு மதுரை மண்ணில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி இருக்கிறாரு, இந்த மாநாட்டிற்கு எத்தனை தடைகளை உருவாக்குனார் தெரியுமா?